Surprise!
காட்டு தீயை போல் பரவுகிறது நீ பற்ற வைத்த நெருப்பு. சந்தேகம் என்ற பெயரில் நீ பற்ற வைத்து விட்டாய், அது வீணாக பரவுகிறது. வைரஸை விட கொடியது சந்தேகம். அது உன்னையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும், அதற்கு காரணமானவர்களையும் அழிக்கும். நீ பற்ற வைத்து விட்டாய், அது வீணாக பரவுகிறது. கண்களால் பார்க்காமல் எதையும் சொல்லாதே. அவனவன் செய்த தீமை அவனை காக்கும். அவன் அறுவடை செய்கிறான், அதற்காக அவன் பாவம் செய்தவன் என்று யாரையும் சொல்லாதே. சில நேரங்களில் அமைதியாக இரு, சில நேரங்களில் பொறுமையாக இரு, சில நேரங்களில் மௌனமாக இரு. சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு உன்னை மாற்றிக்கொள். சில நேரங்களில் பேசு, சில நேரங்களில் பேசாதிரு. இரண்டுமே உனக்கு பயன்படும். சில நேரங்களில் தனிமையை தேடு, சில நேரங்களில் உறவுகளை தேடு. இரண்டுமே உனக்கு பயன்படும்.